இன்னைக்கு மதிப்பு கூட்டு பகுதியில மண்
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் சீதா லக்ஷ்மி, ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்லேருந்து நண்பர்களோட சில பேரோட சேர்ந்து பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் மற்ற மதிப்பு கூட்டுகள் பொருட்கள்லாம் நாங்கள் சந்தைப்படுத்திகிட்ருக்கோம். இது வந்து மொத்த விற்பனைக்கும் சில்லறை விற்பனைக்கும் நாங்கள் தேவைப்பட்டவருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பொதுவாகவே பாரம்பரிய அரிசியை பற்றி இப்போ நிறைய விழிப்புணர்வு இருந்துகிட்ருக்கு மக்கள்கிட்ட. அதில் அந்த அரிசியில் எதை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி வந்து சரியான முறையில் சமைக்கலாம் அப்படிங்கிற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நாங்கள் நடத்திட்டுருக்கோம். அதில் மறைஞ்சு போன சில மருத்துவ குறிப்புகளோடு சேர்ந்த பாரம்பரிய அரிசியோட அந்த செய்முறை விளக்கங்கள்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். அதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கஞ்சி முறைகளை பற்றி. ஏன்னா கஞ்சியில் வந்து நிறைய மருத்துவ குணங்களும் அந்த சத்துக்கள் அழியாததும் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ திருக்குறளில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே வந்து மருந்து அதிகாரத்தில் கூட மருந்தை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க, எந்த மருந்தையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நீரடு புற்கை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். அது என்ன பார்த்தீங்கன்னா நீர் எடு புற்கை அப்படின்னா புஞ்சை தானியத்தில் செய்யக்கூடிய ஒரு ஒரு தானியத்தை நீரோட சேர்ந்து செய்யும்போது நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது. அதுவும் நம்ம பாரம்பரிய அரிசியிலையும் சிறுதானியத்திலையும் செய்யும்போது இன்னும் அதோட மருத்துவ குண பலன்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர்கள் வந்து அன்னப்பால் கஞ்சி அப்படிங்கிற ஒரு கஞ்சியை வச்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி ஒரு சின்ன குழந்தையில ஆரம்பித்து வயதானவர்கள் வரைக்கும் எப்படி கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஒரே ஒரு ரெசிபிலேயே அவங்க எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ தேவையான பொருட்கள் அதுக்கு நம்ம என்னென்னன்றது பார்த்துடலாம். நான் சேர்க்க போகிறது வந்து Karuppu Kavuni அரிசி, பூங்கார் பாரம்பரிய அரிசி, அதோட காட்டியானம்னு சொல்லக்கூடிய ஒரு பாரம்பரிய அரிசி. கருப்பு கவுனியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறையா இருக்குது. எப்பயுமே கருப்பாக இருக்கிற பொருளுக்கு வந்து ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கொடம்புளி, மிளகு, திப்பிலி, கருப்பு திராட்சை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நோய் எதிர்ப்பு திறன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதை நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பையும் தேவையில்லாத டிஷ்யூஸையும் நம்ம அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும். அதுக்கு நம்ம இந்த Karuppu Kavuni அரிசி எடுத்திருக்கோம். அந்த காலத்தில் பொதுவாகவே ராஜாக்கள் வந்து நிறையா சாப்பிட்ட அரிசி அப்படின்னு மன்னர்கள் சாப்பிட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தவிடை வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த தங்க நகை செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனிலேருந்து வர தவிட்டை வந்து எடுத்து ராஜாக்களோட அந்த அணிகலன்கள் செய்யும்போது இந்த தவிடை சேர்ந்து ஊதி செய்வாங்களே. ஏன்னா இதில் தங்கச்சத்து நிறைய இருக்கிறதுனால அந்த தங்கத்தோட மதிப்பை கூட்டுறதுக்கு கூட இந்த தவிட்டை வச்சு ஊதி தான் அந்த மதிப்பை வந்து ஜாஸ்தி பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு முக்கியமான அரிசி இந்த பாரம்பரிய Karuppu Kavuni அரிசி. அதுக்கப்புறம் புற்றுநோய் செல்களை வந்து உடம்புல அண்டை விடாமல் இது செய்யும். நிறைய பேருக்கு இதை நம்ம கொடுக்கும்போது ரொம்ப நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போது அடுத்து நம்ம சேர்க்க போகிற அரிசி வந்து பூங்கார் அரிசி. பூங்கார் அரிசி அப்படின்னாவே பூப்படையிறது, பூ அப்படின்னாவே பெண்மைக்கு இதுவாக குறி குறிப்பிடுவாங்க. இந்த அரிசி பார்த்திங்க அப்படின்னா பெண்களோட பெண்களுடைய கர்ப்பப்பைக்கு வந்து நல்லா வலு சேர்க்கக்கூடியதாகவும் அவங்களோட இம்யூனிட்டிக்கு நல்லா டெவலப் பண்ணக்கூடியதாகவும் இந்த பூங்கார் அரிசி இருக்குது. இதில் வந்து பத்திய கஞ்சி வச்சு கொடுக்கறது வந்து பார்த்திங்க அப்படின்னா டெலிவரி டயத்தில் சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கும் அவங்களோட பால் வந்து நல்லபடியாக சுரக்கிறதுக்கும் குழந்தைகளோட எலும்பு சக்தி அதன் மூலமாக சிறப்படைகிறதுக்கும் இந்த அரிசி நம்ம கொடுத்துட்டு வந்துருக்காங்க பாரம்பரியத்தில். அடுத்தது வந்து காட்டியானம் அரிசி. காட்டியானம் அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு முக்கியமான அரிசி இந்த காட்டியானம் அரிசி. இதில் வந்து இதில் இந்த அரிசியை வந்து வடிச்சிட்டு கருவேப்பிலை அதில் உருவி போட்டு கஞ்சியாக அடுத்த நாள் காலையில் பழைய சாத கஞ்சியாக சாப்பிடும்போது ஒரு பதினெட்டு நாள்லேயே வந்து சர்க்கரை வியாதி குறையிறத வந்து நம்ம நிரூபிச்சிருக்காங்க, நிறைய இடங்கள்ல நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சிறப்படைய அரிசி தான் இந்த காட்டியானம்ங்கிறது. காட்டியானம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி உயரம் வரைக்கும் அந்த அரிசி வந்து வளரும். அதோட அறுவடை காலம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா க ஃபுல்லாக போட்டில் வந்து அறுக்கிற மாதிரி மழைக்காலங்களில் தான் மேக்சிமம் அறுவடை இருக்கும். போட்டில் வந்து அந்த காட்டியானம் அரிசியை வந்து அறுத்து அதுக்கப்புறம் நெல்லாக்கி பயன்படுத்தக்கூடிய அரிசி. ஒரு காட்டு யானை உள்ளே போந்து நின்னதுன்னா கூட அந்த யானையை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உயரத்தில் அந்த கதிர்கள் வந்து நின்று இருக்கும். அதே மாதிரி இந்த காட்டு யானையோட எலும்பு சக்தி வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பேர் வந்திருக்கலாம். எல்லாமே நம்மளுடைய பாரம்பரிய அரிசியில் வந்து எல்லாமே பெயர் காரணம் தான். அந்த அரிசி என்ன பயன் இருக்கோ அதை தகுந்த மாதிரி தான் அந்த அரிசிக்கு வந்து பெயர் வச்சுருக்காங்க. என்ன பலனை கொடுக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெயரை வச்சுருக்காங்க. இப்போ இந்த மூணு அரிசியும் பயன்படுத்தி பாரம்பரிய முறைப்படி எப்படி கஞ்சி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் இந்த மூணு பாரம்பரிய அரிசி, மிளகு ஜீரக பொடி, கொஞ்சம் தேங்காய், இந்துப்பு, ஒரு ரெண்டு மிளகு, ஒரு ஏலக்காய். இதை வந்து நம்ம வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப கஞ்சியை பயன்படுத்த போகிறோம். வாங்க நம்ம இப்போ கஞ்சி செய்கிறதுக்கு போயிடலாம். முதல்ல Karuppu Kavuni அரிசியை போட்டுட்டு ஒரு லேசாக இளம் சூட்டுக்கு நம்ம வறுத்துற போகிறோம். ஏன் இதை நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா, ஒன்றா நம்ம பாரம்பரிய அரிசியை வந்து வடித்து சாப்பிட்ணும். அப்படி இல்லை அப்படின்னா லே லேசாக வாணலில் வறுத்துட்டு அந்த சூடு பட்டதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நொய்யாக்கி சாப்பிட்ணும். இதுதான் ஒரு சரியான பாரம்பரிய அரிசியை குக் பண்ணக்கூடிய மெத்தடு. இல்லை நீங்கள் வறுக்க போகிறதில்ல, சாதமாக வடிக்கிறீங்க, அது எந்த பாரம்பரிய அரிசியாக இருந்தாலும் சரி சாதமாக வடிக்கிறீங்க அப்படின்னா சிகப்பு க சிகப்பு கலரில் இருக்கிற அரிசியெல்லாம் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வை ஊற வச்சு தான் நீங்கள் வடிக்கணும். அப்படி ஊற வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அதில் வந்து ஒரு லைட்டாக ஒரு புளிப்பு சுவை வந்து அந்த ஊற வச்ச அரிசியில் சேர்ந்துருக்கும். அந்த புளிப்பு சுவை தான் அந்த அரிசியை வந்து நல்ல குணமாக மேம்படுத்துது. இப்போ இது வந்து லேசாக நம்ம சுட வச்சிட்டோம். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததான் நம்ம பூங்கார் அரிசியை வந்து லேசாக சூடு பண்ணிக்க போகிறோம்.
பொதுவாகவே நம்மளோட அரிசி கிரெயின் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நம்ம உடலுக்கு தேவையில்லாத ஒரு காற்று இருக்கும், கேஸ் கண்டென்ட் இருக்கும். பொதுவாக நம்ம இந்த சில அரிசி சாப்பிட்டா நம்மளுக்கு கேஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கிடையாது. எல்லா தானியங்கள்லையும் எல்லா சிறுதானியங்கள்லையும் எல்லா அரிசிலையும் வந்து நம்மளுக்கு உடலுக்கு தேவையில்லாத ஒரு கேஸ் இருக்கும். அது வள்ளலார் சொல்லுவாங்க, எந்த அரிசியாக இருந்தாலும் நீங்கள் வடித்து தான் சாப்பிட்ணும், குக்கரில் வச்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த கேஸ் வந்து வடிக்கலை அப்படின்னா அந்த கேஸ் வந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா அரிசியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கஞ்சியை தனியாக குடிப்பாங்க, சாதத்தை தனியாக சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த வடிக்கும் போது அந்த இது கேஸ் வந்து வெளியில் போயிடும். இதே வறுக்கும் போதும் உங்களுக்கு அந்த கேஸ் வெளியில் போயிடும். வறு வறுத்துட்டு நம்ம நொய்யாக மாற்றும் போதும் அந்த கேஸ் வந்து வெளியில் போயிடும். அதனால தான் அதை வந்து நம்ம அந்த முறையில் சாப்பிட்றது. இப்போது இந்த பூங்கார் அரிசி வந்து லேசாக வறுபட்டுருச்சு. இதோடையே நம்ம ஒரு ரெண்டு மிளகும் ஏலக்காயும் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இதையும் வறுத்துக்கலாம் போட்டு. ரொம்ப சூடாகணுன்ற அவசியம் கிடையாது. லேசாக அந்த அரிசி வந்து சூடாச்சுனாவே போதும். இந்த பூங்கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூங்காரை மட்டும் தனியாக இந்த மாதிரி வறுத்துட்டு அதிமதுரம் அப்புறம் திப்பிலி ரெண்டத்தையும் வந்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டி அதை வந்து இந்த நொய்யா ஒடிச்சிட்டு இந்த பூங்காரை நல்லா வேக வச்சு அந்த முடிச்சை வந்து அந்த பூங்கார் அரிசியில் போட்டு கஞ்சியாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து பத்திய கஞ்சி, பூங்கார் பத்திய கஞ்சின்னு சொல்லிட்டு ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு வந்து அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க சுகப்பிரசவத்துக்கு. அதனால் நம்ம அந்த அதுக்காகவும் இந்த பூங்கார் அரிசியை நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இப்போ அந்த அரிசியை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த அரிசியை நம்ம வறு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து எண்பது வயசு தொண்ணூறு வயசுல இருக்கிறவங்க யாருனாலும் இந்த கஞ்சியை சாப்பிட்லாம். காலையில் சாப்பிட்றது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா இந்த கஞ்சியை சாப்பிட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயிறு நல்லா ஃபுல்லாக நிரம்பின மாதிரியான உணர்வு நம்மளுக்கு கிடச்சிரும். அதுவும் இல்லாமல் பசி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும், நம்மளுக்கு சட்டுன்னு இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த அரிசியை வந்து உப்பு போட்டு நம்ம யூஸ்வலாக நம்ம செய்ய போகிறோம் இந்த அரிசியை. இல்லை எனக்கு இந்த உப்பு போட்டு சாப்பிட்றது வந்து பிடிக்கல, இல்லை வேறு முறையில் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா பொடி காமன் தான். இந்த இது வந்து அரிசியை வந்து பொடி பண்ணுறது காமனான விஷயந்தான். ஆனால் நீங்கள் சேர்க்கும் போது வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கருப்பட்டியோ இல்லை கல்கண்டோ போட்டுட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். உங்களோட டேஸ்ட் தான், உங்களோட ஃப்ளேவர் தான். இப்போ இந்த காட்டு யானம் அரிசியை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி பார்த்தீங்க அப்படின்னா என்ன இந்த கரெக்டான காம்பினேஷன் வந்து எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா மூணு அரிசி தான். ஆனால் யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பை பூன்னு ஒரு அரிசி இருக்குது. அது வந்து நம்மளோட நரம்புகளுக்கும் இருதயத்துக்கும் வந்து ரொம்ப பலன் கொடுக்கக்கூடிய அரிசி. அந்த அரிசி இந்த இந்த தடவை நாங்கள் மாற்றிருக்கோம், அந்த காம்பினேஷன் மாற்றிருக்கோம். அந்த காம்பினேஷன்லையும் பண்ணலாம். Karuppu Kavuni, காட்டு யானம், இலுப்பை பூ சம்பா, இந்த மூணு வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் காம்பினேஷன்.
இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நாங்கள் சொல்லி அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க உடலில் தெரிஞ்ச வித்தியாசங்களை வந்து நாங்கள் பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தோம். ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டயபெட்டிக்கு நல்லது, இன்னொன்று நோய் எதிர்ப்பு சக்தியை ஜாஸ்தி நல்லது பண்ணும், இலுப்பை பூ சம்பா வந்து ஹார்ட்டுக்கும் நம்மளுடைய நரம்புகளுக்கும் நல்லது பண்ணும். ஸோ இந்த மூணு காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்ல ஒண்டர்ஃபுல் காம்பினேஷன். இதை நீங்கள் தனித்தனியாகவும் பண்ணலாம், இல்லை ஒன்றா சேர்த்தும் பண்ணலாம். முறை வந்து இந்த அன்னப்பால் கஞ்சிக்கு இதுதான் முறை. அந்த ஸ்டெப்ஸுன்றது வந்து இதுதான் கரெக்டான ஸ்டெப்ஸு. இப்போ இது ஃபுல்லாக வறுபட்டுருச்சு. நம்ம இதையும் எடுத்து நம்ம செப்பரேட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் ஒரு நொய் பதத்துக்கு, நம்ம கஞ்சி யூஸ்வலாக வந்து பண்ணும்போது நம்ம வறுத்துட்டு நொய் அரைச்சிக்குவோம், அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இல்லை இனிப்பு எனக்கு தேவையில்லைங்க அப்படின்னா ஏலக்காய் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் மிளகு ஜீரகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் ரெண்டுத்துக்கும் காமனாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். அந்த தேங்காவும் ஏலக்காவும் காமனாக யூஸ் பண்ணுறது. இப்போது நம்ம இதை இந்த அரிசி இதை வந்து நொய்யாக்கிட்டு எடுத்துகிட்டு வரலாம். இப்போது நம்ம அந்த மூணு அரிசி நம்ம வறுத்து இல்லைங்களா, அதை வந்து நம்ம நொய்யாக்கிட்டு ஒடிச்சு வச்சுருக்கேன் நான். அது வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஒரு மூணு டம்ளர் வரைக்கும் இருக்கும். மொத்தம் ஆறு டம்ளர் நம்மளுக்கு கஞ்சியாக கிடைக்கும். இந்த இது நீங்கள் காரமாக பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சமாக ஏதாவது கொத்தமல்லி கீரை அந்த மாதிரி கீரை வகைகளை கூட, பசலைக்கீரை அந்த மாதிரி மணத்தக்காளி கீரை கூட இதோட சேர்த்து இந்த கஞ்சியில் நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அந்த அளவோடு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். அப்புறம் வேகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். பொதுவாகவே கஞ்சின்னா வந்து எல்லாருமே ஒத்துக்கிறது இல்லை. கஞ்சின்னா கஞ்சியா அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து நிறையா இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரிய ராஜாக்கள் வரைக்குமே கஞ்சி தான் சாப் சாப்பிட்ருக்காங்க. போர்க்கஞ்சின்னு ஒன்று சாப்பிடுவாங்க. அதாவது ஞாயிறுவி வே அந்த அரிசியை பயன்படுத்தி போருக்கு முதல் நாள் நைட்டு வந்து ராஜாக்கள் வந்து அந்த போர் வீரர்களோட சேர்ந்து சாப்பிட்றது வந்து போர்க்கஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த ஞாயிறுவி அரிசி என்ன பண்ணும் அப்படின்னா பசியை தள்ளி போடும். இப்போ நம்ம அதை சாப்பிட முடியாது. ஏன்னா அது பசி ரொம்ப நேரம் வராமல் இருக்கிறதுக்காக சேர்க்கறது தான் அந்த ஞாயிறுவி அரிசி. அந்த அரிசியோட சேர்த்து கஞ்சி பண்ணி சாப்பிட்ருக்காங்க ராஜாக்கள். ஏன்னா சண்டை போடும்போது நடுவில் போய் சாப்பிட்டுட்டு வந்தெல்லாம் சண்டை போட முடியாது. அதனால் அந்த போர்க்கஞ்சிங்கிறது முதல் நாள் நைட்டு சாப்பிட்ருவாங்க. அப்புறம் அந்த சண்டை போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மிளகு ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்டு அந்த அந்த பிரே அந்த ஃபாஸ்டிங் வந்து பிரேக் பண்ணுவாங்க. இது வந்து போர்க்கஞ்சி. சட்டி கஞ்சின்னு ஒன்று அந்த காலத்தில் ஒன்று சொல்ல சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப தூரம் பிரயாணமோ இல்லை ஒரு இன்னொரு நாட்டு இன்னொரு ஊருக்கோ போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாலைகள் இருக்கும். அந்த சாலைகளில் போயிட்டு சாப்பாடு மாதிரிலாம் சாம்பார் ரசம் பொரியல் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. அந்த சட்டி கஞ்சிங்கிறது வந்து கஞ்சியாக ஊற்றுவாங்க, கூட தொட்டுக்கு ஏதாவது ஒரு வடகம் பத்தல் அந்த மாதிரி தான் அந்த ஊர்க்காரங்க அந்த ஊர் சாலையில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கஞ்சிங்கிறது இந்த கொல்கத்தா பட்னி போராட்டத்தை கூட முதல்ல லேடிஸ் வந்து இறங்கி சண்டை அந்த போராட்டம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் மக்களுக்கு கொடுத்தது வந்து கஞ்சி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நோயிலிருந்து நம்ம உடனே நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கிறதா இருந்தாலும் கஞ்சியோட பங்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ எல்லார் வீட்டிலையுமே ஏதாவது ஒரு நோயாளிகள் இருக்காங்க. ஒன்று சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க, இல்லை அப்படின்னா பிபி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன வியாதியில் ஆரம்பித்து பெரிய வியாதிகள் மட்டும் எல்லார் வீட்லேயுமே இருக்குது. அப்போ காலையில் முதல்ல இந்த கஞ்சியோடு ஆரம்பிக்கும் போது அந்த நாளானது வந்து உங்களுக்கு நல்ல எனர்ஜெட்டிக்கான நாளாக இருக்கும். அந்த ஒரு நாளைக்கு முழுக்க அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு கம்மியாகவே ஆகாது. இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியில் கைக்குத்தல் அரிசியில் பண்ணக்கூடிய கஞ்சி வந்து உங்களுக்கு அன்றைக்கி முழுசான எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து கொ கொதிச்சிருச்சு. இப்போ இந்த பொடி பண்ணி வச்ச அந்த நொய்யை வந்து அப்படியே போட்டுடலாம். நல்லா பரவலாக போடுங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டி தட்டிடும். கைக்குத்தல் அரிசியில் பண்ணக்கூடிய கஞ்சி வந்து உங்களுக்கு அன்றைக்கி முழுசான எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து கொ கொதிச்சிருச்சு. இப்போ இந்த பொடி பண்ணி வச்ச அந்த நொய்யை வந்து அப்படியே போட்டுடலாம். நல்லா பரவலாக போடுங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டி தட்டிடும். இப்போ இந்த கஞ்சி வந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் வந்து அடிப்பிடிக்காத மாதிரி கிளறிக்கோங்க. ஏன்னா அது போட்ட இதில் வந்து அடியில் நின்றுடுச்சு அப்படின்னா கட்டி தட்டிக்கும். இது வந்து நல்லா எளிதாக செரிமானமாகும். உங்களுக்கு இதோட தேங்காய் சேர்க்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி லெவலும் நம்ம கடைசியாக தான் தேங்காய் சேர்க்க போகிறோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக சாப்பிடும்போது தான் தேங்காய் சேர்க்க போகிறோம். நோய் எதிர்ப்பு சக்திக்கும் சரி, இப்போ நிறையா இன்ஃபெக்ஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அதாவது இன்ஃப்ளமேஷன் அது இதுன்னு நிறைய இப்போ நோய் தொற்று அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த காலங்களில் கூட இந்த கஞ்சி வந்து ரொம்ப நல்லா வேலை செஞ்சுருக்கு. நாங்கள் நண்பர்கள்லாம் அதில் பாதிக்கப்பட்டிருந்த போது இந்த கஞ்சியை தான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணோம் முதல்ல. ஏன்னா எளிதில் ஜீரணமாகும். நிறைய இதை செலவு எப்பயுமே உடம்புல வந்து ஒரு உணவை செரிக்கணும்னா அந்த அந்த செரிக்கிறதுக்கு ஒரு ஒரு எனர்ஜி நம்மளுக்கு தேவை. அந்த எனர்ஜியை இது இந்த கஞ்சி வந்து ரொம்ப நல்லா கொடுக்கும். இப்போ விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இதோடு நீங்கள் if suppose நீங்கள் ஏதாவது கீரை காய்கறிகள் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட, ஏதாவது நாட்டு காய்கறிகள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த இந்த கட்டத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து ஏழு மணிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. சில பேர் வெயிட் குறைக்கணும், இல்லை டயபெட்டிக்காக இருக்கிறவங்க வந்து சீக்கிரமாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த இரவு நேரங்களில் வெறும் இந்த கஞ்சியை குடிச்சிட்டு படுத்துட்டோம்னாவே போதும், நல்லா நல்ல ஒரு உடலில் வந்து நல்ல வித்தியாசம் இருக்கும். அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ரா மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கஞ்சியாக கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. முதல்ல இந்த கஞ்சி அப்படிங்கும்போதே நம்மளுக்கு மனசில் வந்து ஐயோ அது நோயாளிகள் தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து முதல்ல மாறணும். எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த கஞ்சிங்கிறது. இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா இந்த கஞ்சியை கூட நம்ம டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை வாட்டர் பாட்டில்லையோ நிறைய டைல்யூட் பண்ணி இந்த கஞ்சி தண்ணியை நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த காலில் நீர் கோத்துக்கிறது, இந்த ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கால் கணுக்காலில் வந்து நிறைய நீர் கோத்துக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கஞ்சி வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும்.
இதோட புளிச்சக்கீரை சேர்த்து கொடுத்துருக்காங்க. அந்த மரு எல்லா மருந்து மருந்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஞ்சி வந்து முக்கிய பங்கு. இப்போ வந்து சிகப்பு சோளம் பார்த்திங்கன்னா நம்மளோட பாரம்பரிய சிகப்பு சோளம் பார்த்திங்கன்னா அதோட பார்லி அரிசியை வறுத்து ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு கஞ்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உளுந்தை வந்து நம்மளோட பசலைக்கீரையோட சேர்த்து ஊற வச்சு வஸ்திரகாயம் பண்ணி அதை கஞ்சி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மளோட கஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா நூற்று கணக்கில் கஞ்சி இருக்குது. அதில் முக்கியமான கஞ்சி தான் இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கிற அன்னப்பால் கஞ்சி. நல்லா கொதி வந்துட்டுருக்குங்க. இப்போது கஞ்சி வெந்துட்டுருக்கு. இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம வெந்நீர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கட்டி தட்டாமல் இருக்கும். உங்களோட விருப்பம்தான். இல்லை சில பேர் வந்து நான் சாதமாகவே சாப்பிட்றேன் அப்படின்னா அவங்க வந்து தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே சாப்பிட்லாம். நல்ல கலராக இருக்குது. அந்த பானைக்கும் இந்த கஞ்சியோட கலருக்கும் ரெண்டும் மேட்சிங்காக இருக்குது. உண்மையாலுமே இதை ஒரு தடவை குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா இந்த டேஸ்ட்டை விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க டேஸ்ட் பண்ண வைக்கிற வரைக்கும் குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி கஞ்சியா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றாக இருக்கும். இந்த கஞ்சி பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களை காலையில் ஸ்கூலுக்கு நம்ம அனுப்பும்போது ரெகுலராக இப்போல்லாம் சத்து மாவு தான், சத்து மாவு கஞ்சி தான் நம்ம ரெகுலராக கொடுத்து பழக்கிருப்போம். அதுக்கு பதிலாக இந்த கஞ்சியை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டி சேஞ்சஸில் ஒரு நாள் நீங்கள் உப்பு போட்டு கொடுங்க, ஒரு நாள் வந்து கருப்பட்டி போட்டு கொடுங்க, ஒரு நாள் பனங்கள் கண்டு போட்டு கொடுங்க, இன்னொரு நாள் வந்து கீரையெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி இல்லை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அந்த கீரையை அதோட சேர்த்து கொதிக்க வச்சு அப்படி கொடுங்க. இந்த ஒரு இது வந்து மெயின் ப்ரிப்பரேஷன். இதில் நீங்கள் க்ரியேட்டிவிட்டியாக நீங்களே யோசிச்சுட்டு நிறைய ஐட்டம் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு நாள் பீட்ரூட் சேர்க்கலாம், ரெண்டும் மேட்சிங்காக இருக்கும். ஒரு நாள் பீட்ரூட்டை நல்லா அரைச்சி போட்டுக்கோங்க, ஒரு நாள் கேரட் போடுங்க, இல்லை ஒவ்வொரு நாளும் ஒரு நம்மளோட நாட்டுக்காய்கள் சேருங்க. கூட வந்து ஏதாவது ஒரு தொகையல், நம்ம ரொம்ப வதக்காமல் ரொம்ப பெரட்டி எடுக்காத தொகையில் ஏதாவது நீங்கள் ஒன்று வச்சுக்கலாம். பெரண்டை தொகையில் வச்சுக்கலாம், இல்லை பொட்டுக்கடலை தொகையில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் தொகையிலோடு வச்சு சாப்பிடும்போது இது ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக பொங்கி வருது, வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் நம்ம கடை கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பு, இந்துப்பு சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா உப்பு போட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் மிளகு ஜீரக பொடி. நான் மிளகு ஜீரகத்தை வறுத்து பொடி பண்ணி எப்பயுமே வச்சுக்குவேன் ரசத்துக்கு அந்த மாதிரி போடுறதுக்கு. அந்த பொடி இதில் சேர்த்துருக்கேன். இல்லை குழந்தைங்க இனிப்புலேருந்து குழந்தைங்களுக்கு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கருப்பட்டியை நல்லா நுணுக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம சர்விங் பவுலில் இதை நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போ நம்மளோட பாரம்பரிய அன்னப்பால் கஞ்சி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கடைசியாக நம்ம இப்போ சாப்பிடும்போது தேங்காய் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷம்தான் இது நம்மளுக்கு ரெடி பண்ணுறதுக்கு. முதலே நம்ம நொய்யாக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு நொய் பொடியிலேயே நீங்கள் வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்து இதை பொங்கலாகவும் நீங்கள் செய்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் சாதமாகவும் இதை நல்லா நல்லா இறுக வச்சு சாதமாகவும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை சக்கரை பொங்கல் செய்யலாம். நான் சொன்னது வந்து இந்த நொய் பண்ணுறது வந்து பேசிக் மெத்தட் தான். பட் எதனால் நம்ம நொய்யாக பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு விளக்கி நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இது கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த க சாப்பிட்றதுக்கு இந்த கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது நான் உப்பு சேர்த்து, எனக்கு உப்பு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இனிப்பு சேர்த்து சாப்பிட்றதா இருந்தால் பனங்கல்கண்டோட கூட இந்த கஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். என்ன சேர்த்தாலும் கடைசியில் தேங்காய் சேர்த்துருங்க, இன்னும் சுவை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ஆறும்போ ஆறுனதுக்கு அப்புறம் அந்த தேங்காயை சேருங்க. இந்த பாரம்பரிய அரிசி கஞ்சிகள்லாம் இன்னும் தெளிவான விளக்கங்கள் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த மக்கள் தொலைக்காட்சிக்கு நன்றி, வணக்கம்.